நெல்லிக்காய், சுண்டைக்காய், அகத்திக்கீரை. இன்னைக்கு துவாதசி ஸ்பெஷல். பாரணை அப்படின்னா என்னன்னா, பச்சை சுண்டைக்காய் எடுத்துப்பா, நம்மள்ட்ட பச்சை சுண்டைக்காய் இல்லை. இது என்ன அப்படின்னா உப்பு போடாத வத்தல் சுண்டைக்காய்னா எடுத்துக்கலாம். இதை நம்ம உப்பு போட்டு காய வச்சுட்டோம் அப்படின்னா துவாதசிக்கு எடுத்துக்க முடியாது. உப்பு போடாமல் சுண்டைக்காய் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். இதை வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து அகத்திக்கீரை உப்பு இல்லாமல் வேக வச்சுக்கணும். நெல்லிக்காயும் உப்பு இல்லாமல் எடுத்துக்கணும். இந்த மூணையும் சுட சுட சாத்தில் போட்டு நெய்யை குத்தி சாப்பிட்றது தான் துவாதசி பாரணை. பாருங்க, அன்னைக்கு துவாதசி தளிகை சாதம். முதல்ல என்னென்னா உப்பு இல்லாமல் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், நம்ம சுண்டைக்காய் வத்தல் மூணு உப்பு இல்லாமல் எடுத்துக்கணும். கொஞ்சம் சாதம் நெய் போட்டு இதை நல்லா பிசைஞ்சு முதல்ல இதை பாரணைன்னா ஆளுக்கு ஒரு உருண்டை ரெண்டு உருண்டை சாப்பிடணும். அதுக்கப்புறமா தான் சாப்பாடு சாப்பிட ஆரம்பிக்கணும். இது பாருங்க, களத்துக்கு பருப்பு, நெல்லிக்காய் மோர் குழம்பு, அகத்திக்கீரை கரமேது, நெல்லிக்காய் பச்சடி, மாங்காய் பச்சடி, இஞ்சி எலுமிச்சம்பழம் சாத்தமுது, வடை, பயத்தம்பருப்பு பாயசம், மாங்காய், தயிர், தேத்தம், சுண்டைக்காய் வத்தல். அவ்வளோதான் இன்றைக்கி.